ஹோட்டலில் பரபரப்பு. அந்த கடைக்காரன் எச்சரித்தது ஏன்? வெளியில் வந்த நிழல் யாருடையது? ஆதவன் ஸ்டியரிங் பிடித்து, வா நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போயிரலாம். அங்கேயே இருக்கலாம். ஃபார்ம் ஹவுஸா? அங்க எப்படி? ஆதவன் சற்றே சிரித்து, அது நான் பணம் போட்டு வாங்கினது. யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நிலா சீரியஸாக, இப்போ ஃபார்ம் ஹவுஸ் போக வேண்டாம். ஆதவன் கண்ணை கோணித்து, அப்போ வேற எங்க போவ? அவள் அவனை நேராக பார்த்து, நம்ம ஊருக்கு போலாம். அங்க போயிட்டு நீங்க எங்க அப்பாவை பார்த்து நான் நிலாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேட்டு பாருங்க. அந்த வார்த்தைக்கு ஆதவன் சற்றே அதிர்ந்தான். காரில் ஒரு சில நொடிகள் அமைதி. ஏண்டி உனக்காக எல்லாத்தையும் உதறிவிட்டு வந்திருக்க, இப்போ போய் உன் அப்பா சம்மதிப்பாரா இல்லையான்னு கேட்க சொல்லிட்டு இருக்க? உன் காதல் உண்மையானதா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தலாம் என்றாள். ஆதவன் குழப்பத்துடன், நம்மள நம்புவாரா? நிலா சிரித்து, நம்பிக்கைதான்ப்பா வாழ்க்கை. ஆதவன் நிமிர்ந்து அவளை பார்க்கிறான். அவள் உறுதியான பார்வையை பார்த்தவுடனே அவன் கைகளை இறுக்கப் பிடிக்கிறான். ஆதவன், உன் மனசு என்ன சொல்லுதோ அதையே செய்வோம். அவர்கள் இருவரும் காரின் ஊருக்குள் நுழைந்தபோது கார் மெதுவாக ஊருக்குள் நுழைகிறது. இருவரும் கார் கண்ணாடியில் பார்க்கிறார்கள். தெரு ஓரத்தில் உள்ள ஒரு டீ கடை. அங்கே பரபரப்பு. நிலா அதிர்ச்சியுடன், ஆதவா அங்க ஒருத்தன் யாரோ ஒருவரை அடிக்கிறான். கட்டுமஸ்தான உடல், கோபம் பொங்கும் கண்கள். நிலா அதிர்ச்சியுடன், தானு. ஆதவன் நடுங்கி, என்ன? நிலா சிரித்து, அதுதான் எங்க அண்ணன் தானு. ஆதவனின் முகம் பதற்றமாக மாறுகிறது. தானு கோபக்காரன் என்பதோடு அவன் யாருக்காகவும் அவளை விட்டு கொடுக்க போவதில்லை என்பது புரிகிறது. நிலாவின் வீடு. பெரிய திண்ணை, கோபுர வாசல், பழமையான வீடு. வீட்டு வாசலில் வேட்டி சட்டை கட்டியவராக அருணாச்சலம் கம்பீரமாக நிற்கிறார். அவள் அம்மா பார்வதி உள்ளிருந்து வருகிறார். இருவரும் ஆதவனை கண்டதும் அவர்களது பார்வை மாறுகிறது. அருணாச்சலம் சிரிப்பு முகமாக, என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
என்று கூறி அவரது பார்வை நேராக ஆதவனை நோக்கி சென்றது. அருணாச்சலம் முகம் மாறியது. ஆமா, இவங்க யாரு? நிலா உறுதியுடன், இவங்க தான்ப்பா எங்க கம்பெனி எம்டி. அருணாச்சலம் ஆதவனை ஆராயும் பார்வையுடன், அப்படியா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்க, அம்மா பார்வதி ஆதவனுக்கு அருகில் வந்து அன்பாக தண்ணீர் கொடுத்தாள். அப்பா, நான் இவரை லவ் பண்ணுறேன். இவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். உங்கள் சம்மதம் வேணும் என்றாள். அந்த ஒரு வார்த்தைக்கு வீடு முழுக்க அமைதி. வேலைக்காரர்கள் கூட திரும்பி பார்க்கிறார்கள். அருணாச்சலம் கோபமாக நடந்து வருகிறார். பார்வதி பதற்றத்துடன் உள்ளே செல்கிறாள். தானு சுவரில் சாய்ந்து சிரித்து பார்க்கிறான். அருணாச்சலம் கூச்சலிட்டு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீயா எவனையோ கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா நான் உடனே ஒத்துக்கணுமா? அவரது குரல் வீட்டையே அதிர வைத்து விட்டது. ஆதவன் உறுதியுடன், நான் நிலாவை உண்மையா காதலிக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்க போறேன். அவனது உறுதியான குரல் வீடு முழுவதும் ஒலித்தது. அருணாச்சலம் பல்லெல்லாம் கடித்து, வாய மூடு என்று கோபத்துடன், உன் அம்மா அப்பா எங்க? அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? நிலா அதிர்ச்சியுடன், அவங்களே இவரை வெளியே அனுப்பிட்டாங்க என்று சொல்ல, அருணாச்சலம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறார். கோபத்துடன், அம்மா, நிலா ரூம்ல போய் லாக் பண்ணு. அந்த நேரத்தில் தான் தானு திடீர்னு அவன் கையில் ஒரு கம்பை எடுத்தான். நிலா பயத்தோடு, ஆதவா, நம்ம போகலாம். நிலா திடுக்கிட்டு ஆதவனை பார்த்தாள். ஆதவன் பயப்படவில்லை. ஆனால் நிலாவின் கையை இறுக்கி பிடித்தான். நீங்க எதுவும் செய்ய முடியாது. நான் நிலாவை கூட்டிட்டு போறேன். வீட்டில் பதற்றம் அதிகரிக்கிறது. அவன் நிலாவை இழுத்து கொண்டு கதவின் பக்கத்திற்கு செல்கிறான். ஆதவன் நிலாவை இழுத்துக்கொண்டு வேக வேகமாக இருவரும் வெளியே சென்று மெயின் டோரை லாக் செய்துவிட்டு, நிலா, சீக்கிரம் கார்ல ஏறு என்று கூறி ஆதவன் காரை அதிவேகத்தில் இயக்கிச் சென்றான். டோரை லாக் செய்ததால் அந்த நேரத்தில் யாரும் வெளியே வர முடியவில்லை. தானு வீட்டின் கொல்லைப்புறத்தில் செவுரு எகிறி குதித்து வேக வேகமாக தடுக்க முயன்றான். அதற்குள் வேகமாக சென்று விட்டார்கள். கார் அதிவேகத்தில் செல்ல நிலா பதற்றத்துடன் இருக்கிறாள்.
ஆதவன் அவளது கையை பிடித்து, நிலா பயப்படாத, நான் இருக்கேன். கார் வேகமாக போயிட்டு இருக்கு. நிலா கண்ணீர் துடைக்கிறாள். ஆதவன் ஆக்சிலேட்டரை மிதித்து வேகத்தை கூட்டுகிறான். என்னடா இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்க? தண்ணீர் குடிக்கிற மாதிரி ஒரு சுவாசம். உங்க அப்பா அம்மா உங்க அண்ணன் எல்லாரும் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாங்க என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆதவா, நான் அப்பா அம்மா சம்மதத்தோடு பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா என்று கூறி அமைதியானாள். நிலா, நீ அமைதியா படுத்து ரெஸ்ட் எடு என்று சொல்லி ஒரு பிளாக் கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வருவதை கவனிக்கிறான். ஆதவன் அதிர்ச்சியுடன், நிலா பின்னாடி பாரு. நிலா திரும்பி பார்த்தாள். யாரு ஓட்டிக்கிட்டு வராங்கன்னு தெரியல, ஆனா ஹெட்லைட் மட்டும் எரியுது என்றான். நிலா பயத்தோடு, பின்னாடியே வர மாதிரி தான் இருக்கு. ஆதவன் காரின் வேகம் அதிகரிக்க ஜூம் என்ற சத்தத்தோடு அந்த காரின் வேகம் அதிகரிக்கிறது. இருவரின் மூச்சு வேகமாக ஓடுகிறது. சில கிலோமீட்டர் தூரம் ஓடியதும் ஆதவன் திடீர்னு, பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்க போய் கொஞ்ச நேரம் நிக்கலாமா என்றதும் நிலா அதிர்ச்சியுடன், ஏன்? அங்க போய் நீ ஏதாவது சாப்பிடு, நான் சுச்சுவேஷன் என்னன்னு பார்க்குறேன். அவங்க நம்மள தான் ஃபாலோ பண்றாங்களான்னு பார்க்கலாம். ஆதவன் அந்த கடையில் கார் நிறுத்துகிறான். பின்னாடி வந்த காரும் கொஞ்ச தூரத்தில் நின்றது. யாரும் கீழ் இறங்கல. இருவரும் கடைக்குள் போகிறாங்க. எனக்கு ஜூஸ் வேண்டாம் ஆதவா, உனக்கு மட்டும் வாங்கிக்கோ. ஆதவன் அவளது கையை பிடித்து அவள் கையில் ஜூஸ் பாட்டிலை வைத்தான். கடைக்காரன் அதிர்ச்சியுடன், அண்ணா உங்க பின்னாடி வந்தது யார் தெரியுமா? ஆதவன் நிலா அதிர்ச்சி அடைந்தார்கள். நிலாவின் கைகளில் வியர்வை சொட்ட ஆரம்பித்தது. நிலா திகிலுடன், யாரு? கடைக்காரன் மெல்ல, இங்க இருந்து சீக்கிரமா போங்க. நிலா ஆதவன் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அந்த சூழ்நிலை முழுக்க பயத்தோடு மாறிவிட்டது. அப்பாவை எதிர்த்து வந்ததால் அதிகம் பேசாமல் நிலாவின் முகம் சோகமாக இருந்தது. சில நிமிடங்கள் கழித்து ஆதவன் ஜூஸ் குடித்து கொண்டு அந்த நேரத்தில் ஆதவன் பின்னாடி வருகின்ற ஒரு காரை பார்த்தான். அதே சேம் கார் சில நொடிகளுக்கு முன்னால் அவனை கடந்து சென்றது. அவன் உடனே எச்சரிக்கையாக நிலாவின் கையை பிடித்தான். நம்மள பின்னாலே ஃபாலோ பண்றாங்க போல. ஐயோ, நம்ம பின்னாடி வர்றது எங்க அண்ணனா இருப்பானோ தெரியல. ஆனா நம்ம சீக்கிரம் போகணும். நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போக வேணாம். நம்ம இவங்கள இப்படியே சுத்த விட்டுட்டு நம்ம ஏதாவது ஹோட்டல் போயிடலாம். இல்லைனா இவனுங்க நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் வரையும் வந்துருவானுங்க. அப்புறம் நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அவள் அமைதியாக அவனது முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவனது கண்ணில் உறுதியும் அன்பும் தெரிகிறது. சின்ன சின்ன தெருக்களில் சுத்தவிட்டு இருந்தன. சிறிது நேரத்தில் அந்த கார் கண்களில் படவில்லை. உடனே அருகில் உள்ள ஒரு சிறிய ஹோட்டலுக்கு போய் இரவு தங்கினர். அவள் அறைக்கு உள்ளே சென்ற பின் ஆதவன் சுவரில் சாய்ந்து தன் எண்ணங்களை யோசிக்கிறான். ஆனால் அந்த ஓட்டலில் வெளியே ஒரு கார் வந்து நின்றது. கார் லைட்டுகள் அணைக்கப்பட்டன. உள்ளே இருந்து ஒருவரின் நிழல் பளிச்சென தெரிகிறது. அடுத்த சில மணி நேரங்களில் கதவு திடீரென தட்டப்பட்டது. ஆதவன் அவளது கையை இறுக்கி பிடித்துக்கொண்டு, நீ பயப்படாத. அவர்களின் குரலில் கோபம் மட்டுமல்ல, விபரீதமான திட்டமிடல் கூட இருக்கிறது. அந்த கண்ணோட்டம் மிக ஆபத்தானதாய் தெரிகிறது. நிலா பயத்துடன், யார் அது? ஆதவன் முன்னேறி கதவை திறக்க வெளியே இரண்டு விற்பனையாளர்கள் போல இருந்தனர். சார், உங்களுக்கு ஃபைனான்ஸ் அல்லது லோன் வேணுமா? ஆதவன் சந்தேகத்துடன் அவர்களை பார்த்தான். அவர்கள் பேசும் பாணியில் ஏதோ ஒன்றினை மறைந்திருக்கின்றனர். அவர்கள் பேசும் பாணியில் ஏதோ ஒன்றினை மறைத்திருக்கின்றனர் என்பது தெரிந்தது. ஆனால் அவனது கண்கள் அவள் மீது விழுந்தன. அவள் பயமாக உள்ளே நின்றிருந்தாள். அவளது முகத்தில் நிலையான இருந்த அச்சம் அவர்களின் உண்மையான முகத்தை அவன் புரிந்து கொள்ள வைத்தது. அவ்விருவரும் திடீரென்று கதவை வலுக்கட்டாயமாக தள்ளினார்கள். ஆதவன் பின்னே சென்று விட்டான். அவர்கள் உள்ளே நுழைந்தனர். நிலா பின்புறம் ஓடிச் சென்று கதவை அடைத்தாள். ஆதவன் கோபத்தோடு, யாரு நீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க? அவர்களில் ஒருவன், ஏண்டா எங்க தானு அண்ணன் தங்கச்சியை கூட்டிட்டு ஓடி வந்து இருக்கனா உனக்கு எவ்வளோ தைரியம்? நிலா அதை கேட்டதும் பதறிப்போனாள். ஆதவா! ஆதவன் எதுவும் பேசாமல் கண்களை வலுப்படுத்தினான். மறு நிமிஷத்தில் அவன் நெஞ்சுக்குள் உள்ள கோபம் வெடித்தது. ஒரு பலமான குத்து அவர்கள் மீது விழுந்தது. ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலடி. அந்த இருவருக்கும் அது இடி போல் விழுந்தது. கொஞ்ச நேரத்தில் அவர்கள் இருவரும் தரையில் விழுந்துவிட்டார்கள். ஆதவன் நிலாவின் கையை பிடித்து, நீ இதுவரைக்கும் பார்த்த தானு வேற. இப்போ நம்மள பிரிக்க அவன் எதுவும் செய்யலாம். நிலா அவனது கண்களை பார்த்தாள். அவர்களின் காதல் போராட்டம் இப்பொழுது உண்மையான மோதலாக மாறிவிட்டது.
ஆதவனும் நிலாவின் கையை பிடித்து வேகமாக காரில் ஏறி தொலைதூரம் சென்று ஒரு பார்க்கிங் ஏரியாவில் காரை நிறுத்திவிட்டு பஸ்ஸில் ஏறி ஃபார்ம் ஹவுஸ் செல்வதற்காக நடந்து சென்றனர். அந்த நேரத்தில் அந்த இருவரும் இன்னும் மூன்று பேரை கூட்டிக் கொண்டு தேடிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து சுதாகரித்த ஆதவனும் நிலாவும் ஒரு இருட்டான டீ கடைக்குள் நின்று டீ குடித்து கொண்டு அவர்கள் ரோட்டின் அந்த பக்கம் இவர்களை தேடிக் கொண்டிருந்ததை பார்த்தார்கள். டீ கடையின் எதிரே நேராக ஒரு பஸ் வந்து ஸ்டாப்பிங்கில் நின்றது. நிலா அதிர்ச்சியுடன் பஸ்ஸு. ஆதவன் மறுபடியும் கவனமாக வெளியே பார்த்து ஹம் இது நமக்கு ஒரு வாய்ப்பு என்றான். உடனே அவன் நிலாவை பிடிச்சுக்கிட்டு பஸ்ஸை நோக்கி ஓடினான். ஒன்றும் புரியாமல் நிலா அவனை பின் தொடர்கிறாள். நேரம் வீணாகாமல் இருவரும் நேராக பஸ்ஸில் ஏறி உள்ளே நுழைந்தார்கள். அவர்கள் உட்கார்ந்ததும் பஸ் மெதுவாக நகரத் தொடங்கியது. ஒரு சில நிமிஷங்கள் அமைதியாக இருந்தனர். பின்பு நிலா திடீரென முகம் வெளுத்து போன மாதிரி ஆகிவிட்டாள். நிலா மெல்லிய சத்தத்தில் ஆதவா. ஆதவன் அவளோட கையை பிடிச்சுக்கிட்டு என்னாச்சு? நிலா பயத்தோடு முன்னாடி இருக்கிறவங்க நம்மள தேடி வந்தவங்க. முன்னாடி இரண்டு பேர் ஆதவன் நிலாவை கவனிக்காமல் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் திரும்பி பார்ப்பது உறுதி. அந்த நேரத்தில் நிலா அவன் கையை இறுக்கி பிடித்தாள். அவர்களின் இதய துடிப்பு வேகமாகியது. எதிரே வரும் பஸ்ஸின் விளக்கு ஒளியில் ஆதவனின் கண்கள் தீப்பொறி எழும். பஸ் நகர்ந்து கொண்டே இருக்கும்போது அவர்கள் பஸ்ஸின் பின்வாசல் அருகே நகர்ந்தனர். அவர்களை யாரும் கவனிக்காததைக் கண்டு ஆதவன் மெதுவாக நிலாவை இழுத்து கொண்டு பின்வாசல் வழியே இறங்கினான். நிலா அதிர்ச்சியால் கண்களை மூடிக்கொண்டு இருந்தாள். அந்த கணத்தில் இருவரும் நின்ற இடம் பஸ் நிற்கும் ஸ்டேஷனில் இருண்ட மூலை. யாரும் அவர்கள் இருப்பதை கவனிக்கவில்லை. மெல்ல கண்களை திறந்து நம்ம இறங்கிட்டோமா? ஆதவன் சிரித்து கொண்டு சப்பா இப்பதான் உயிரே வந்தது. அவர்கள் இருவரும் வேகமாக பின்னொரு தெருவில் ஓடி மறைந்தனர். சில மணி நேரம் கழித்து அவர்கள் ஃபார்ம் ஹவுஸ் வந்தடைந்தனர். காலை ஒன்பது மணி. வீட்டுக் கதவை திறக்கிறார்கள். உள்ளே வந்த உடனே நிலா தரையில் உட்கார்ந்து விடுகிறாள். ஆதவன் அருகில் வந்து அவள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு அவள் தோள்களில் தன் தலையை வைத்தான். இருவரும் பக்கத்திலேயே படுத்துக் கொள்கிறார்கள். குளிர்ச்சியான காற்று அவர்களது தசையை ஓய்வூட்டுகிறது.
இருவரும் ஒன்றாக குளிர்ச்சியான காற்றில் மூழ்கி ஒருவரின் இதழும் இன்னொருவரின் மூச்சும் ஒன்றாக கலக்க இருவரையும் மெதுவாக ஒரு ஆழ்ந்த தூக்கத்திற்குள் இழுக்கிறது. நிம்மதியான, பாதுகாப்பான, மிகுந்த காதலான ஒரு தூக்கம்.
கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.